அன்பார்ந்த Vishwam visuals நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா, ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேமமாக இருக்கணும். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, மேஷ ராசிக்கு நம்ம பார்க்கிற நேரத்தில் ரொம்ப சிறப்பான கிரகநிலை. பதினொன்றாம் இடத்தில் சனி பகவானும், ரெண்டாம் இடத்தில் குரு பகவானும், பன்னெண்டில் ராகுவும், ஆறில் கேது. இது ரொம்ப ஒரு சிறப்பான இடம். இந்த ஆண்டு மார்ச், ஏப்ரல், மே குரு மாறிடுறார், சனி பகவான் மாறிடுறார், ராகு கேது மாறிடுறார். சுபிக்ஷமாக இருக்கார், ரொம்ப நல்ல இடத்துல இருக்கார், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஸ்மூத் ரன்னிங். இந்த ராகு கேது மாற்றமும் சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் வரைச்சே கொஞ்சம் உஷாராக இருங்கள். உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க, ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஹெல்த் பன்னெண்டாம் இடத்துல இருந்த ராகு பதினொன்றாம் இடத்துக்கு போனவுடனே உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுத்துருவார். தேவைக்கு அதிகமான பொருள் கொடுப்பார். இது போதும்னா இதை விட ஜாஸ்தி, இதை விட ஜாஸ்தி. இப்போ ஜாஸ்தியாக குடிக்கின்ற பொழுது நமக்கு வந்து நிம்மதி அதிகமாகும். ஆனால் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்த சனி பகவான் ஏழரை ஆண்டு சனி பகவானாக வருகிறார். ஏழரை வருஷம் பன்னெண்டாம் இடம் விரயச்சனி. லாபஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில். எங்கே வேலை பார்த்தாலும் சரி, சொந்த தொழில் செஞ்சாலும் கண்ணும் கருத்துமாக இருங்கள். தொழிலில் ஜாக்கிரதை, வேலையில் ஜாக்கிரதை. நீங்கள் உங்களுக்கு பிடிக்காத இடத்துக்கு மாறினா கூட மாற்றின்னு போயிடுங்க. தண்ணி இல்லா காட்டுக்கு மாற்றேன்னா மாற்றிட்டேன் போயிடுங்க. இப்போ ஒரே இடத்துலையே இருப்பேன், குடும்பத்தோடு தான் இருப்பேன், இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னா அந்த சனி பகவானுடைய மாற்றம் பலவிதமான கஷ்டங்களை கொடுக்கும். இப்போ ரெண்டில் இருந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். பதினொன்னில் இருந்த சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார். இந்த பன்னெண்டு இருக்கிற சனி பகவான் ஏழரை ஆண்டு சனி பகவானால் பெரிய கஷ்டமா? பெரிய கஷ்டம் எதுவும் இல்லை. எச்சரிக்கை, ஜாக்கிரதையாக இருங்கள். எதை செய்யணும்னாலும் யோசித்து பண்ணுங்க. நல்லா வாக் பண்ணுங்க. நடக்க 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 உடலில் இருக்கிற வியாதியெல்லாம் போயிடும். அது எல்லாருக்குமே இப்போ மேஷ ராசிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். கழுத்துலேருந்து முதுகு தண்டு வரல வலி இல்லாமல் பார்த்துக்கோங்க, கால் வலி இல்லாமல் பார்த்துக்கோங்க, பாத வலி இல்லாமல் பார்த்துக்கோங்க. வலியே வரக்கூடாது. வந்தது டாக்டர் மருந்து மாற்றுற மாதிரி எக்ஸசைஸ் நல்லா வாக் பண்ண, சின்ன சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணுங்க. வீட்டிலே பண்ணுறது பண்ணுங்க. அதுக்குன்னு போய் ஜிம்மெல்லாம் போய் ரொம்ப அது மாதிரிலாம் பண்ண வேண்டாம். சிம்பிள் வாக், சின்னதாக நடங்க.
வீட்டையே சுற்றி நடங்க, வெளியில் போக முடியலன்னா நடக்க நடக்க உங்களுக்குள்ள வியாதி போய்விடும், வலி போய்விடும், பிரச்சனை போய்விடும். யாரிடமும் கருத்து வேறுபாடு வேண்டாம், வாக்குவாதம் வேண்டாம், சண்டையே வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்னு வரச்சே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். நீங்களும் கொடுத்தாங்கன்னா ஒழுங்காக கொடுத்துருக்கோம். நீங்கள் யார்கிட்டான பணம் கொடுத்து கேட்டு வாங்கினா ஒழுங்காக பார்த்துக்கோங்க. ரொம்ப ஏமாத்துறாங்கன்னா கொடுக்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிக கவனம். ராத்திரி தூக்கம் கரெக்டாக இருக்கட்டும். ரொம்ப கரெக்டான ஸ்லீப், நல்ல ஸ்லீப் ரொம்ப நல்லது. குறைஞ்சது ஆறு மணி நேரமாவது நிம்மதியாக தூங்குங்கோ. இரவு சாப்பிட கொஞ்சமாக எதான சாப்பிட்டு போடுது, வெறும் வயிற்றோடு படுக்காதீங்க. இன்னொன்று, ட்ராவல் ராத்திரியில் பண்ணுறதை தவிர்த்துருங்க. மீன ராசியில் சனி பகவான் வருகின்ற பொழுது கடலில் போய் குளிக்கிறது, ஆற்றுல போய் குளிக்கிறது, நீர்வீழ்ச்சியில் போய் குளிக்கிறது, இதெல்லாம் முடிஞ்சவரெலாம் தவிர்த்துருங்க. இதெல்லாம் வந்து மேஷ ராசிக்கு தலைவலியை ஏற்படுத்தும். மாடி படிக்கட்டு ஏற இறங்குறீங்க, ஜாக்கிரதையாக இறங்குங்க. இப்போ லிஃப்ட்டில் வந்துட்டா பரவாயில்ல, நடந்து வரச்சே வழுக்காமல் பார்த்துக்கோங்க. படியில் வழுக்கி கீழே விழாமல் அடிபடாமல் பார்த்துக்கொள்ளுங்க. நம்ம உஷாராக இருக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உடனே நம்மளை கெடுத்துருமானு கெடுக்காது. நல்லதெல்லாம் நிறைய செய்யப்படுது. பொன்பொருள் சேரும், வாகனங்கள் சேரும். புதுசாக வாகனம் வாங்குவீங்க, பழைய வாகனத்தை விற்றுட்டு புது வாகனம் வாங்குவீங்க, நகைக்கு வாங்குவீங்க, ஆபரண சேர்க்கை எல்லாமே நல்லது நடக்க போகிறது. நல்லது நடக்கச்சு கணவனுக்கும் உங்களுக்கு உள்ள உறவு பலப்படும், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாகும். அப்போ இதெல்லாம் நல்லது தானே உங்களுக்கு. இப்போ படிச்சுட்டுங்க, நல்ல வேலைக்கு போயிடுவீங்க, வேலை கிடச்சிடும். கொஞ்சம் வேலை அந்த சனி பகவான் மாறுறவரில் கொஞ்சம் உஷாராக நல்லபடியாக வேலை பாருங்கள், எந்த கஷ்டமும் வராது. ஏன்னா ஜீவனஸ்தானாதிபதி அவர், லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துக்கு வர்றார். கெட்டவர் விரயஸ்தானத்தில் இருந்தால் நல்லது. சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துலேருந்து உங்களுக்கு கெடுக்க போகிறதில்லை. அந்த பன்னெண்டாம் இடத்தில் உஷாராக இருங்கள். நான் ஏழரை சனி பகவானை வந்து இன்னும் ஏழரை ஆண்டுகளுக்கு நான் உங்கள் ராசிக்கு தொடர்பிலேயே இருக்க போகிறேன்னு சொல்கிறார். அவ்வளோதான். நீங்கள் உஷாராக இருந்துட்டால் இந்த கஷ்டமும் இல்லை. மருந்து மாத்திரை ஒழுங்காக சாப்பிடுங்க. பேக் போன் வலி இல்லாமல் பார்த்துக்கோங்க. பேக் போனில் அடிப்படாமல் பார்த்துக்கோங்க. முட்டி கால்லாம் வலி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நரம்பு சம்பந்தமான உடல் உபாதை இல்லாத பார்த்துக்கோங்க. நிலபுலன்கள் வாங்குகிறீர் விற்கிறீர்னா ஒழுங்காக பார்த்துக்கிறீங்க. ராசியாதிபதி செவ்வாய் நாலாம் இடத்துல போய் நீச்சமாறார். கடகராசியில் அவர் நீச்சப்படைச்சு ஜாக்கிரதை, பணங்கள் ஜாக்கிரதை. அப்போ மாட்டிக்காது இருக்கிறதுக்கு தான், கெட்ட பேர் வாங்காமல் இருக்கிறதுக்கு தான் இதை மாதிரி பலன்கள் பார்க்கிறோம். இப்போ மேஷ ராசிக்கு டெய்லி கந்தசஷ்டி கவசம் படிங்க. படிக்க தெரியல கேளுங்க, போட்டு கேளுங்க. முடிந்தால் பாம்பில் படுத்தவனை செய். பன்னெண்டில் ராகு, பாம்பில் படுத்திருக்கிற பெருமாளை போய் பாருங்கள். ரங்கநாதர் வந்து பாம்பில் படுத்துட்டு இருப்பார். திருவள்ளூர் போனீங்கன்னா வீரராகவ பெருமாளை போய் சேவிங்க.
ஏன்னா ஜலத்தில் போய் செவ்வாய் நீச்சமாற. வள்ளி தெய்வயானையோடு இருக்கிற முருகரை போய் வணங்குங்க. கடற்கரை ஓரத்தில் இருக்கிற முருகனை வணங்கினால் நல்லது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, திருச்செந்தூர் முருகரை போய் பாருங்கள், கடற்கரை ஓரத்தில் தான் இருப்பார். அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கின்ற முருகரை நாம் வணங்குகின்ற பொழுது தீராத நோய் தீரும், தீராத பிரச்சனை தீரும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகம், மாங்கல்ய பலம் அதிகமாகும். திருச்செந்தூர் முருகரை போய் வணங்குகின்ற பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு அனுகூலம். திருத்தணி முருகரை போய் கூட வணங்கலாம். ஜலக்கரையில் இருக்கிற முருகர்னு வரச்சே நமக்கு திருச்செந்தூர் முருகர் வருஷத்தில் இந்த வருஷத்தில் ஒரு நாள் போய் சேவிங்க. ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரை சேவிக்கலாம், வேறு எங்கே ரங்கநாதர் இருந்தாலும் சேவிக்கலாம். அந்த பாம்பில் படுத்துன்னு இருக்கிற பெருமாளை சேவிக்கின்ற பொழுது உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான பவர் வந்து சேரும். மேஷராசிக்கு டென்ஷனை குறைச்சிண்டாலே வியாதி போயிடும். மருந்து மாத்திரை ஒழுங்காக சாப்பிட்டாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நாலில் செவ்வாய் நீச்சமாற சுகஸ்தானத்தில் அம்மா கிட்ட அன்பாக பேசுங்க. தாயை சிறந்த கோவிலும் இல்லைன்னா, தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. எப்படிலாம் பாருங்க, அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க நமக்கு. நம்ம எங்கே இப்படி வாங்கி இப்படி விட்டுறோம், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறோம். அம்மா மாதிரி ஒரு சக்தி உலகத்தில் எதுவுமே கிடையாது. இந்த அம்மா மாத்ருஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாற, ராசியாதிபதி மாத்ருஸ்தானத்தில். இந்த மாத்ருஸ்தானத்தில் இருக்கிற அங்காரகன் நீச்சமாகிச்சு, ஜலத்தில் போய் நீச்சமாக, கடகன்ற இடத்துல நீச்சமாகிச்சு. தயவு செய்து கடற்கரையில் இருக்கிற முருகரை சேவிங்கோ, பாம்புல படுத்த பெருமாளை சேவிங்கோ, கந்த சஷ்டி கவசம் கேளுங்க. முடிந்தவரை உடல் ஊனமான ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்க. வார வாரம் பண்ணலாம், அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு நாளாவது பண்ணுங்க. இந்த கடவுளை போய் கும்பிடச்சே வார வாரம் முருகரை சேவிக்கலாம், ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் போய் சேவிக்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பத்தில் செவ்வாய் நீச்சம் மாறதுனால சொல்கிறேன், ரொம்ப நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகு மாற போகிறார், குரு மாற போகிறார், சனிமா மூன்று பயிற்சி வருது இந்த ஆண்டு. மூன்று விதமான பயிற்சி மூணு இடத்துக்கு மாறிடுறாவா. அப்போது உங்களுக்கு மாற்றங்கள் நல்லதாக மாறுவதற்கு தான் இந்த பரிகாரம், பேலன்ஸ்னு பேர். அப்போ பண்ணச்சே உங்களுக்கு நன்மை அதிகமாகிடும். கவலைப்படாத இருங்கோ, நேர்மையாக இருங்கோ, நல்லவனாக இருங்கோ, சத்திய தர்ம வழியில் நடங்கோ. மேஷராசிக்காரர்களுக்கு அங்காரகன் அதிபதி, ராசியாதிபதி. இந்த ராசியாதிபதி நீச்சப்படுகின்ற பொழுது உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இவ்வளோதான். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நாடும் அனைவரும் சுகமாக இருக்க வேண்டும் என்று.